மற்றும் ஒரு அண்மை செய்தி. விஷச்சாராயம் அருந்தி பல்வேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பலி எண்ணிக்கை முப்பத்தி ஆறாக அதிகரித்திருக்கிறது.
வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமான்னா. என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன். வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேற வேறப்பா.
மணிக்குல இருந்து வயிற்று வயிற்று பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு. கடைசியில பார்த்தா நாங்கள் சா நல்லா தான் இருக்குதுன்னு நினைச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்பயோ இறந்துட்டாருன்னு சொல்றாங்க.
ஜிஹெச் கொண்டு போனேன். என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடித்தேன். வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேற வேறப்பா. இந்த சாராய கடை ஒழிக்கணும் சாமி, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும். பா.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது.
நான் சொல்லுறத நல்லா கேட்டுக்க. செத்தாலும் அந்த இரும்பை அந்த பொருளை நீ தொட்டுறாத, தொடவே கூடாது. என்ன அது சாபம் பிடிச்சதுல, அது ஒரு நேச பேய். தொட்ட பிறகு அது ஒன்று விடாது. பார்த்து.
கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு. கடைசியில பார்த்தா நாங்கள் சா நல்லா தான் இருக்குதுன்னு நினைச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்பயோ இறந்துட்டாருன்னு சொல்றாங்க.
என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது. இதுவே என்னோட கடைசியா இருக்கட்டும். எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்ப இல்லாத பிள்ளைகளும் ஆகக்கூடாது.
அடிச்சது போதும்டா, அவுட் பண்ணுடா, அழிஞ்சது தான் போடுடா, தூக்கி போடுடா, அடிச்சது போதும்டா, அவுட் பண்ணுடா.
நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சுதான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு குழந்தைங்க இருக்குதுவே. ஐயோ அது ரெண்டு பேரும் இங்க, இவங்க மட்டும் இல்லை இன்னும் ரெண்டு பேர் வேற கருணாபுரத்துல சேர்த்துட்டாங்க. இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. எங்களை மாரி யாரும் இந்த மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்க தாங்க பாதுகாக்கணும்.
டாஸ்மாக் கடைகளை ஏன் மூடவில்லை என்ற பெண்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் கடைகளை மூடுவதாக கூறிய கருணாநிதிக்கு நீங்கள் ஓட்டளித்தீர்களா என அமைச்சர் udhayanidhi பிதற்றிய சம்பவமும் அரங்கேறியது.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னார். ஓட்டு போட்டீங்களா?
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுக அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
நீ பேசின பேச்சுக்கு, நீ நீ எல்லாத்தையும் ஏசின ஏச்சுக்கு உன் வாயை கிழிக்கிறதுக்கு எல்லாரும் வருவாங்க, நானும் வருவேன்.
ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அம்மா, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
நம்ம ஏரியால இவ்வளவு பெரிய கலாட்டா நடந்திருக்கு, எங்க போன அந்த ஏடு ஊமத்துற?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
போன வருஷம்
செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு பத்து லட்சம்?
இந்த வருஷம்
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பலியானவர்களின் எண்ணிக்கை தற்போது பதினேழுக்கும் அதிகமாகியுள்ளது.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
மதுபான கடைகள் திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனது இல்லத்தின் முன் நின்று கண்டன முழக்கங்களை எழுப்பினார்.
தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
இவங்க மதுக்கடைய திறப்பாங்க, இவங்க மூடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, மூடுங்கன்னு சொல்லுவாங்க, இவங்க திறப்பாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்டா அரசியல் இதெல்லாம் பாக்குற நம்மளுக்கு இந்த மதுக்கடை திறந்தே இருக்கலாமே, எதுக்கு திறந்து திறந்து மூடுறீங்கன்னு கேட்கிற மாதிரி.
என்னம்மா எப்படி உங்க ஊருக்கு சாராயம்
அது எப்பயுமே வித்துக்கிட்டு தான் சாமி இருக்கிறாங்க, எப்பயுமே வித்துட்டு இருக்கிறாங்க சாராயம். ரொம்ப நாளா யாருக்கும் ஒன்றும் ஆகல, யாருமே சாராயம் குடிச்சு சாகவே இல்லை, ஒன்றும் ஆகல. இன்னைக்கு விஷ சாராயம் கொண்டாந்து கொடுத்துட்டாங்களா என்ன தெரியல, செத்துட்டாங்க உடனே. வவுறு எரிச்சுட்டு நெஞ்சு எரிச்சுட்டு வந்து
எரியுது, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே. ஐயோ அப்பா, ஐயா கா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா.
யார் விற்கிறாமா அந்த
அவங்க எங்க தெருக்காரங்க விற்கிறாங்க. நாங்களாம் எப்படிங்க எப்ப கேட்க முடியும்? எல்லாத்துக்கும் லஞ்சம் கட்டுறாங்க தொழில் அவங்களுக்கு. நம்ம போய் எல்லாத்துக்கும் லஞ்சம் கட்டுறாங்க, நம்ம கேட்டா சொல்லுவாங்களா?